ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளிப்கார்ட்டில் வந்து தலானி பில்லோ ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ 2 பில்லோ வந்துருச்சு. பில்லோக்கு கவர் மட்டும் இல்லை. ஸோ கவர் வாங்கணும்னு ரொம்ப நாளாக அவர் சொல்லிட்டு இருந்தார். கவர் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டி இருந்தது. பாப்பாவோட நைட்டி ரொம்ப சின்னதாயிருச்சு. ஸோ இந்த நைட்டியை தூக்கி போடாமல் இதில் எப்படி தலானி உரை தைக்கலான்னு பார்த்தேன். அந்த பில்லோவோட லென்த்தையும் பிரெத்தையும் நான் மெஷர் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதே அளவு இந்த நைட்டிலையும் நான் எடுத்துகிட்டு இந்த மேலே உள்ளதை மட்டும் கட் பண்ணிட்டோம். அப்போ அது இந்த சுருக்கமாக இருக்குது, அது கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது உங்களுக்கு துணி நல்லா ப்ராடாயிருச்சு. இது வந்து அந்த நாட்டுக்காக நான் இப்போ கட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நாட்டை வந்து நான் வந்து மடித்து தச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பில்லோவை ரெண்டு பக்கமும் ஆல்ரெடி கவர் ஆகி தான் இருக்குது. ஸோ நம்ம பாட்டத்தையும் கீழே உள்ளதையும் மட்டும் தச்சா போதும். நாட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ பில்லோவோட சைடில் நான் ஜாயின் பண்ணுறேன். ரெண்டு தையல் நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வேஸ்டேஜாக உள்ள எதுலேயுமே நம்ம யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பண்ணிக்கலாம். இப்போ வந்து சூப்பரான தலானி உரை ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஏதாவது பத்தாமல் இருக்கக்கூடிய நைட்டிஸ் இதிலெல்லாம் நீங்கள் வந்து சூப்பரான பில்லோ மேக் பண்ணலாம். ஸோ அதுக்காக வீடியோ தான் இது. stichingvideo போட சொல்லி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் சொன்னனால இன்றைக்கி இந்த வீடியோ நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து ஷர்ட் இருக்கு இல்லையா, ஸோ பத்தாத சின்ன ஷர்ட்டு பசங்களோடது இருந்துச்சுன்னா அதில் கூட நம்ம சூப்பராக பில்லோ தைக்கலாம். ஸோ இப்போ pillow cover ரெடி ஆயிடுச்சு. பில்லோவை அதை இன்சர்ட் பண்ணியாச்சு. பாப்பாவும் அந்த பில்லோவில் படுத்துட்டா. நெக்ஸ்ட்டு வந்து இது தம்பியோட ஷர்ட்டு தான். ஷர்ட்டு பத்தாமல் இருந்த ஷர்ட்டில் சூப்பராக pillow cover ரெடி பண்ணிட்டேன். இதில் பட்டன்ஸ் இருக்கனால உங்களுக்கு ஈஸியாக வந்து அதை ரிமூவ் பண்ணி இன்சர்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அந்த பாக்கெட் கூட சைட்லேயே தான் இருக்குது. இது வந்து அந்த மீதமுள்ள துணியை கட் பண்ணதில் ஃப்ளீட்ஸ் மாதிரி வச்சு நான் சைடில் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பரான தலானி உரை இதுவும் நான் ரெடியாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் இந்த தலானி உரை எப்படி தைக்கிறதுங்கிற மெத்தடை நான் போடுறேன். ஸோ எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வேஸ்டேஜ் ஆகாமல் பத்தாத துணியில் சூப்பராக மேக் பண்ணிக்கோங்க. Thank you, see you, bye.